திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
புதியகரை கொஞ்ச தீவில் ஐந்தாங்கடல் வார்கடலா நாடியதோர் மேதகத்தில் நல்ல தண்ணீர் அறங்கடல் இத்தனையும் சூழ்ந்திருக்கும்
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்.
ஏழாங்கடல் பெருங்கடலா
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்.
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்.
ஏழாங்கடல் பெருங்கடலா.
அதாவது
என்ன?
தம் தனனை தானா
தானை தந்தம் தனனை தானா
தானே தந்தம் தனனை தானா.
தனனை தந்தம் தனனை தானா.
கதை நாங்கள் பாட
நாங்கள் பாட
வேல் முருகா துணை வருவார். தொட்ட கதை நாங்கள் பாட
நாங்கள் பாட
சிவபெருமான் அருள் புரிவார்.
அருள் புரிவா
கண்டம் ஏதும் பிடிக்காமல் எங்கள் கரை கண்டரே அருள் புரிவார்.
பிடிக்காமல் அருள் புரிவா
எங்களோட வில்லதிலே
வில்லதிலே
பிரம்ம சக்தி அருள் புரிவாய்.
அருள் புரிவா
எங்களோட சரீரமெல்லாம்
எங்களோட சரிதமெல்லாம்
சேர்மனையா வந்துதிப்பார்.
எங்களோட சரிதமெல்லாம்
எங்களோட சரீரமெல்லாம்
சேர்மனையார் புரிவா.
இப்படியாக அதாவது 7 கடல்கள்.
ஆமா. சரி.
ஓங்கு சம்பு தீவு கப்பால் ஒன்றாம் கடல் உவர்கடல், இரண்டாம் கடல் கருப்பு சாட்சி கடல், மூன்றாம் கடல் மோர்க்கடல்.
பாற்கடல், ஓஹோ.
ஒன்றாம் கடல் உவர்கடலாம், இரண்டாம் கடல் கருப்பு சாட்சி கடல்,
ஆமா.
சரி.
சரி.
மூன்றாம் கடல் மோர்க்கடல்,
ஆமா.
ஆமா.
நான்காம் கடல் தயிர் கடல்.
சரி, நல்லா குடிக்கலாம்.
தயிர்லாம் இருந்திருக்கு பத்தியெல்லாம்.
ஆமா.
பாக்கெட் பாக்கெட் நம்ம தயிர் வாங்கணும். அந்த கடல் எங்க இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுன்னா அப்படியே தயிர் கடைஞ்சிடலாம்.
ஆமா. அந்த ஆள போயிருவா.
அப்படியா? அந்த கடலுடைய பெயர் தயிர் கடல்.
ஆ.
ஐந்தாம் கடல் பாற்கடல்.
ஆ.
அதாவது எம்பெருமாள் நாரணர் பள்ளி கொண்டிருக்கின்றாரே, ஐந்தாம் கடல் பாற்கடல்.
ஆ. ஆமா.
ஆறாம் கடல் நல்ல தண்ணீர் கடல்.
சரி.
சரி.
இத்தனையும் சூழ்ந்திருக்கின்றதா.
ஆமா.
அதாவது ஏழாம் கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்.
ஆமா, கடலும் ஒண்ணுதான், நம்முடைய குடலும் ஒண்ணுதான்.
அந்த ஆ அது எப்படிம்மா கடலும் குடலும் ஒன்னாக முடியும்?
அது விளக்கம் சொல்லணும் அப்படித்தானே உனக்கு?
ஆமா.
இப்ப நம்ம காலையில என்ன சாப்பிட்டோம்?
காலையில இட்லி சாப்பிட்டோம்.
ஆமா, இட்லி சாப்பிட்டோம், கேசரி சாப்பிட்டோம், காஃபி குடிச்சோம்.
ஆமா. வடை சாப்பிட்டோம்.
அப்படியா?
ஆமா.
அப்ப இந்த குடல் ஏற்றுக்கொண்டது.
ஏற்றுக்கொண்டது.
மீண்டும் என்ன மத்தியானம் என்ன சாப்பாடு அங்க தயாரா இருக்குன்னு தெரியல.
சோறு, சாம்பார், ரசம், மோர், தயிர்
அப்ப இவ்வளவும் மத்தியான சாப்பாட்டுக்கு தயாரா இருக்கு. இரவு சாப்பிடுவோம், அதையும் நம் வயிறு ஏற்றுக்கொள்ளும்.
ஏற்றுக்கொள்ளும்.
இதே மாதிரி தான் கடலில் எந்த பொருட்களை போட்டாலும் அது கடல் ஏற்றுக்கொள்ளும்.
ஆமா.
மீண்டும் வெளியே தள்ளும், ஏற்றுக்கொள்ளும்.
ஓஹோ.
அதனால தான் பெருங்கடலும் நம்முடைய குடலும் ஒன்று என்று சொன்னார்கள்.
ஓஹோ.
இப்படி ஏழாம் கடல் பெருங்கடல் இத்தனையும் சூழ்ந்திருக்கின்றது.
சரி. ஆமா.
அதாவது இந்த பூமியை ஆடையாக அணிந்திருக்கின்றதாம் சாகரமாகிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்தின் நடுவில் தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
சரி.
அப்ப இந்த ஏழு கடல்களுக்கு அப்பால், அதாவது வாய்த்ததொரு பெருங்கடலை
பெருங்கடலை
வளைந்திருக்கும் இருட்டு நாடு,
இரண்டு நாடு
இருட்டு நாட்டு அருகாக
அருகாக
பருத்த சொர்ண பூமி உண்டா,
பூமியுண்டா
பருத்த சொர்ண பூமியிலே
பூமியிலே
பளிங்கு என்ற மலை வளர
மலை வளர
பளிங்கு மலை தன்னருகே
பளிங்கு மலை தன்னருகே
பரந்த மரகத கல்பாறை
பளிங்கு மரதன்னதிலே
அந்த பளிங்கு மலை தன்னருகே பரந்த மரகத கல்பா.
பளிங்கியது கருபானை.
அதான் அந்த வாய்த்ததொரு பெருங்கடலை அப்படி வளைந்திருக்கிறது இருட்டு நாடு.
என்ன பெருங்கடலை இருட்டு நாடு
அந்த இருட்டு நாட்டு அருகாக அழகாக ஒரு ஏற்ற சொர்ண பூமி.
அருகாக பூமி.
அதை இப்ப நான் கற்பனை செஞ்சு விடுவோம். ஒரு இருட்டு நாடு, அதில் அழகாக மரங்கள், மலை வளங்கள் செழித்தோங்கி இருக்கின்றது.
என்னம்மா? இருட்டு நாடு. சரி.
அதில் அப்படியே ஒரு மலை மேலிருந்து சுனையானது பெருகி கொண்டிருக்கின்றது.
சுனையானது
அந்த சுனை அருகே ஒரு படர்ந்த மரகத கல்பாறை.
ஆமா.
அந்த படர்ந்த மரகத கல்பாறை பக்கத்தில் அப்படியே ஒரு கரையான் புற்று எழும்புகின்றதாம்.
பக்கத்தில் எழும்புகின்றது.
கரையான் புற்றுல என்ன தங்கச்சி இருக்கும்?
அக்கா பாம்பு தானே இருக்கும்.
கரெக்டா சொல்லிச்சால.
அப்படியா?
ஆமா, கரையான் புற்றுல கரையான் இருக்கும்.
சரி.
அந்த கரையான்களை சாப்பிடுவதற்காக
பாம்பு வரும் பின்னாடி.
பாம்பு அங்கே வசித்து கொண்டிருக்கும்.
சரி.
இப்படி அந்த பாம்பு என்று சொன்னால் அது சாதாரண பாம்பு கிடையாது.
எப்பேற்பட்ட பாம்பு அம்மா?
ஆணைப்பொன் என்று சொல்லக்கூடிய 5 தலை நாகமானது வசித்து வருகின்றது.
ஒரு தலை நாகத்தை தான் நாங்க பார்த்திருக்கோம்.
அப்படியா?
அது என்ன அஞ்சு தலை நாகம்
5 தலை நாகம் என்று சொன்னால் இப்போ சிற்பங்கள்லாம் வரைஞ்சு வச்சிருப்பாங்க நிறைய ஆலயங்கள்ல அதெல்லாம் இருக்குது.
என்றால்? ஆமா இருக்குது.
5 தலை நாகம் உண்மையிலே இருந்திருக்கு.
அப்படியா?
யாராவது கண்ணுக்கு தெரியும்
இந்த காலத்துல இருக்காமா?
இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யல, ஆன்மீகத்துல இன்னும் தலைக்கல.
தலைக்கல.
ஆமா.
ஆ
அப்ப அந்த 5 தலை நாகமானது அப்படியே கொடிய விஷத்தை அப்படி உமிழ்ந்து ஒரு அமிர்த கற்ப கலசம் போல உமிழ்ந்து வைத்திருக்கின்றது.
சரி. வைத்திருக்கிறது.
ஏன்னா பாம்பினுடைய நாக்கிலும் விஷம்தான் இருக்கும், சில மனிதர்களுடைய நாக்கிலும் விஷம்தான் இருக்கும்.
இருக்கும். இப்போ முக்காவாசி மனுஷங்க நாக்குல விஷந்தாமா இருக்கு.
விஷம்தான் இருக்கு. வாயை திறந்தாலே ஆமா, அப்படித்தானே?
விஷமாதான் கக்குறாங்க.
அப்படிதான்
அதையும் மீறி இறை சக்தி நம்மளை மீட்டெடுக்கும்.
மீட்டெடுக்கும்.
நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும் நம்ம நினைச்சாலே நாம நல்லா தான் இருப்போம்.
செய்யக்கூடாது. ஆமா ஆமா, அப்படிதான்.
அப்படித்தானே? ஆமா. அப்படி அந்த விஷ அமிர்த கற்ப கலசத்தை அப்படியே உமிழ்ந்து வைத்திருக்கின்றது பார்த்தீர்களா?
சரி, ஆமா.
அந்த வழியே இந்த அகத்திய மகாமுனிவர் வருகின்றார்.
ஆகா,
வந்து பார்க்கின்ற சமயம், ஆமா இது என்னது,
யாரு வந்திருக்கா?
ஒரு விஷமா இருக்கிறது, ஒரு பொட்டண மாதிரி இருக்கின்றது.
அப்படியா?
இப்ப சட்டுன்னு நினைச்சு ரோட்ல வந்துட்டு இருக்க ஒரு பார்சலை கண்டோன்னு வைங்களேன், ஓடி போய் தூக்கிடக்கூடாது.
ஆ, எதுக்குக்கா தூக்க கூடாது?
வெடிகுண்டு இருக்கலாம்.
வெடிகுண்டு.
மனித உடல்களை துண்டு துண்டா வெட்டி பார்சல் போட்டு வச்சிருக்காங்க.
இப்போ அந்த காலத்துல அப்படியாம்மா
அந்த காலத்துல ஒரு பார்சல் இருந்தா உண்மையிலே அதுல பணம் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது பொருட்கள் தான் தவறி விழுந்திருக்கும்.
பணம் இருக்கும். ஆமா.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது தங்கச்சி.
அப்ப எப்படிக்கா?
சின்ன குழந்தைய கூட சாக்லேட் வச்சு பொட்டணமா போட்டிருக்காங்க.
சின்ன குழந்தைய?
ஆமா, அதானே சொல்றேன்ல, உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்கின்றது.
ஆ, ஆமா ஆமா,
அதனால டக்குன்னுட்டு ஒரு பார்சலை கண்டா ஆவேசத்தை தூக்கிறாத,
கையில எடுத்துடக்கூடாதும்மா,
அமுட்டு போச்சு.
டப்புன்னு வெடிச்சிரும்.
அணுகுண்டு இருக்கும், வெடிச்சிரும்.
ஆமா.
ஆ,
ஆனால் நாம் யார்? மகாமுனிவர் அல்லவா, முற்றும் துறந்தவர் அல்லவா?
அல்லவா? ஆகா,
சும்மா கண்டும் காணாம போகலாமா?
போகவே முடியாது.
அப்படி என்று சொல்லி அஞ்சொல் என்ற மந்திரத்தை உச்சாரணம் செய்கின்றார்.
சொல்லி செய்தார்கள்.
ஆமா, ஏனென்று சொன்னால் இது விஷ அமிர்த கற்ப கலசம்.
எதற்காக? சரி.
இந்த அமிர்த கலசம் தன்னை ஆதிமுனி கண்ணில் கண்டார். கண்ணில் கண்ட ஆதிமுனி தாமடுத்த அங்கேது செய்தார். அஞ்சல் என்ற மந்திரத்தை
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 ஆதிமுனி உருவேற்றாரே.
அஞ்சொல் என்ற
மந்திரத்தை
ஆதிமோனி உருவேற்றார்.
அப்படியாக இந்த அமிர்த கற்ப கலசமானது தேவருக்கும் ஆகாது, நம்மை போன்ற மானிடர்களுக்கும் ஆகாது.
ஆமா, கலசமானது முனிவர்களுக்கும் ஆகாது, ஆகவே ஆகாது
ஆனால் நாம் சும்மா விடக்கூடாது என்று சொல்லி அஞ்சொல் என்ற மந்திரத்தை உச்சாரணம் செய்தார்.
என்று. அக்கா, அஞ்சோல் என்ற மந்திரம் என்றால் என்ன?
அதான் நேத்தே சொன்ன பஞ்சாசர மந்திரம்.
ஓஹோ, அதுதான் அஞ்சோல் மந்திரமா?
ஆமா, ஓம் நம சிவாய.
சிவாய நமக.
சிவாய நம என்று சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் கிடையாது ஐயனே.
சரி.
அப்படித்தானே? அப்ப அஞ்சொல் என்ற மந்திரத்தை உருவகித்தார் பத்தியெல்லாம்.
ஆமா,
அதில் வந்து பிறந்தார்கள் 7 அரக்கி பெண்கள்.
7 அரைக்கு பெண்களா வந்து பிறந்தார்கள்.
ஆமாடி ஆத்தே, ஒண்ணு
ஒரு பெண்ணை வச்சு சமாளிக்கிறதே ஏகப்பட்ட கஷ்டம்.
ஆமா,
இதுல வந்து பிறந்திருக்கிறது 7 அரைக்கு பெண்கள், ரொம்ப கஷ்டம் தான்மா.
சமாளிக்க முடியுமா? ஆமா.
ஆ,
சாதாரண மனிதர்களா இருந்தா கூட கொஞ்சம் சமாளிச்சு பார்க்கலாம்.
சமாளிச்சு பார்க்கலாம்.
நாமோ பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை முற்றிலும் துறந்தவர்.
முற்றிலும் துறந்தவர்.
சமாளிக்க முடியுமா?
முடியவே முடியாது.
அப்படி என்று சொல்லி அகத்திய மகாமுனிவர் திருநாம பெயரிட்டு அந்தர மார்க்கமாக செல்வி என்று
ஆமா சரி. செல்வி என்று
என்று
செல்வி என்று
மங்கையேழு பெண் பிறந்தார்.
பாலி சுழி செல்வி என்று
செல்வி என்று.
மங்கையரோ தான் பிறந்தார்.